புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலை கட்டியவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா?
மா.
thiruchenthur ஆலயத்தை திருப்பணி செய்து பலம் மிக்கதாக மாற்றியவர்கள் 5 அடியார்கள். அவர்கள் மூவருக்கு thiruchenthur ஆலயத்தின் பகுதியிலே சமாதி உள்ளது. கடற்கரை அருகே சென்று மூவர் சமாதி எங்கே இருக்கிறது என கேட்டாலே அனைவரும் சொல்வார்கள். ஒருவர் ஜீவ சமாதி ஆகியிருந்தாலே அந்த கோவிலில் நல்ல விதமான அதிர்வலைகள் நிறைந்து காணப்படும்.
ஆடும்.
ஆனால் இங்கு அருகருகே மூவர் சமாதி உள்ளதால் இந்த இடம் மிக பெரும் சக்தி வாய்ந்த இடமாகவே காட்சியளிக்கிறது.
திரு
thiruchenthur முருகனுக்கு கோவில் எழுப்பி மகான்களாக வாழ்ந்த இந்த மூவர் சமாதிக்கு முன் நீங்கள் உட்கார்ந்து திருச்செந்தூர் முருக கடவுளையும் இங்குள்ள 3 சுவாமிகளையும் நினைத்து தியானம் செய்தால் உங்கள் மனக்கவலை அனைத்தும் நீங்கி உங்கள் மனம் அமைதியடையும்.
நீ உங்கள் எம்
எவன் ஒருவன் இங்கு வந்து இவர்களை வணங்கி கண் மூடி தான் தனது மனதால் என்ன வேண்டி கேட்டுவிட்டு அதற்கான முயற்சி மற்றும் அதற்கான உழைப்பை போட்டால் அவன் கேட்டது கிடைக்கும்.
விவரம்
விவரம் அறிந்தவர்கள் சொல்கிறார்கள், இங்குதான் திருச்செந்தூரின் சூட்சமம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. வணிகர்கள், திருமணம் நடக்க வேண்டி வேண்டுபவர்கள், புத்திர பாக்கியம், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, தீராத நோய் முதலிய பிரச்சனைகளுக்கு இங்கு விடை கிடைத்தும் இருக்கிறது.
அவர்கள்
அவர்கள் வேண்டுதல் வெற்றியும் அடைந்திருக்கிறது. மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி இவங்க 3 பேருக்கும் தான் இங்க சமாதி அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த 3 நபர்கள் தான் ஆலயத்தின் ராஜகோபுரத்தை கட்டியவர்கள்னு சொல்லப்படுது. நான்காவதாக உள்ள வள்ளி நாயக சுவாமியின் ஜீவ சமாதி thiruchenthur கோவில் வெளிப்பிரகாரத்திலிருந்து சரவண பொய்கை செல்லும் பாதையில் அமைந்துள்ளது.
திரு
ஐந்தாவதாக உள்ள தேசிய மூர்த்தி சுவாமியின் ஜீவ சமாதி திருநெல்வேலி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது.
இதில்
இதில் மூவர் சமாதியை தான் பெரும்பாலானவர்கள் பார்த்திருக்க வாய்ப்பிருக்கு. ஆனால் மற்ற இருவரின் ஜீவ சமாதியை பலரும் அறிந்திருக்க கூட வாய்ப்பில்லை என்பதுதான் உண்மை.